வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. 2024 ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் உயர் அழுத்தம் நிலை கொண்டுள்ளது. மேலும் அரபிக்கடலிலும் உயர் அழுத்தம் நிலை கொண்டுள்ளது. இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் ஒரு மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. வருகிற நாட்களில் தமிழகத்தில் தென் மாவட்டங்களுக்கு ஏப்ரல் 28, 29 தேதிகளில் அதிகாலை நேரங்களில் கடலோரங்களிலும், மாலை இரவு நேரங்களில் உள்பகுதி மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தமிழகத்தில் வெப்பநிலை தொடர்ந்து அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் கர்நாடகா எல்லையோர மாவட்டங்களுக்கு மே மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக இன்று ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை வெயில் சற்று அதிகரித்தாலும் மாலை நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி மேற்கு பகுதி, தென்காசி மேற்கு பகுதி, திருநெல்வேலி மேற்கு பகுதி, மேலும் தேனி மாவட்டத்திலும் மேற்கு பகுதி ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வால்பாறை, கொடைக்கானல், நீலகிரியிலும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஏப்ரல் 26ஆம் தேதி. நாளை ஏப்ரல் 27ஆம் தேதியும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஏப்ரல் 28ஆம் தேதி தென் மாவட்ட கடல் ஓரங்களில் அதிகாலை நேரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தூத்துக்குடி, ராமநாதபுரம், பட்டுக்கோட்டை, புதுக்கோட்டை, மேலும் வேதாரண்யம், முத்துப்பேட்டை இந்த இடங்களில் ஏப்ரல் 28ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் லேசான மழைப்பொழிவு ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மாலை இரவு நேரங்களில் தென் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரியில் ஒரு பரவலான மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் ஒரு பரவலான மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் விருதுநகர், தென்காசி, மதுரை மேற்கு பகுதி, தேனி இந்த மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஒரு பரவலான மழைப்பொழிவு, வெப்பச்சலன மழை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறை, கொடைக்கானல், நீலகிரி, கோயம்புத்தூர் மேற்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஏப்ரல் 28ஆம் தேதி. ஏப்ரல் 29ஆம் தேதியும் அதிகாலை நேரங்களில் தென் மாவட்ட கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவும், தென் மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு, ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மேற்கு பகுதி, மேலும் உள்பகுதியில் ஓரிரு இடங்களிலும், மேலும் விருதுநகர் மேற்கு பகுதி சற்று கூடுதலான பரப்பிலும் உள்பகுதி ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி, வால்பாறை, கொடைக்கானல், நீலகிரியிலும் ஆங்கங்கே ஆங்கங்கே சற்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 29ஆம் தேதி, ஏப்ரல் 30ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் மன்னிக்கணும், மே மாதம் 1ஆம் தேதி முதல் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மே மாதம் 2ஆம் தேதி முதல் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களிலும், மே மாதம் 3ஆம் தேதி முதல் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு தென் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பிலும் மத்திய மாவட்டங்களுக்கும் மே மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு முன்னேறி வந்து வெப்பச்சலன மழை ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வெப்பநிலையை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக வெப்பநிலை அதிகரிக்கவே வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் வரக்கூடிய நாட்களில் 43 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. கரூர், திருச்சி இந்த இடங்களை பொறுத்தவரை. மேலும் மற்ற மாவட்டங்களுக்கும் ஈரோடு, சேலம், கும்பகோணம், நெய்வேலி, அரியலூர், பெரம்பலூர், வேலூர், திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கெல்லாம் வெயிலின் தாக்கம் சற்று அதிகரித்தே காணப்படும். அதிகபட்சம் 42 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் இப்போதைக்கு 40 டிகிரி, 41 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவானாலும் வரக்கூடிய நாட்களில் சற்று வெயில் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 28, 29, 30, மே மாதம் 1, 2 தேதிகளிலும் வெயில் சற்று அதிகரித்தே காணப்படும். மே 4ஆம் தேதிக்கு பிறகு 1-2 டிகிரி செல்சியஸ் வெயில் சற்று குறைந்து காணப்படும். மேலும் கடலோர மாவட்டங்களை பொறுத்தவரை கடலோர மாவட்டங்களுக்கு இப்போதைக்கு 33 டிகிரி செல்சியஸ் வெயில் சென்னையில் பதிவானாலும் வரக்கூடிய நாட்களில் 35, 36 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம் இந்த இடங்களை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் அதிகபட்சம் 37, 38 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, சீர்காழி இந்த இடங்களுக்கும் வெயில் வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரித்து காணப்படும். தென் மாவட்டங்களுக்கும் வருகிற நாட்களில் 42 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் மே மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு ஒரு 2 டிகிரி செல்சியஸ் வெயில் சற்று குறைந்தாலும் வெயிலின் தாக்கம் இருக்கும். படிப்படியாக வெப்பச்சலன மழையும் ஆங்கங்கே ஆங்கங்கே மே மாதத்திலிருந்து படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. வெயிலுக்கு பின் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் காற்று என்பது காற்று மாலை நேரங்களில் மட்டுமே உள் நுழையும் என்பதால் பகலில் வெயில் கடுமையாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வெப்பநிலை படிப்படியாக அதிகரிக்கவே தமிழகத்தில் வாய்ப்புள்ளது. மேலும் இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மழையின் தீவிரம் சற்று குறைந்தே காணப்படும். பெரும்பாலும் தம்புள்ளைக்கு தெற்கு பகுதி கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ரத்னபுரி, கண்டி, கொழும்பு, கோட்டை, ஹாலி, ஹம்மந்தோட்டை, நீர்கொழும்பு இந்த இடங்களுக்கு மட்டுமே வரக்கூடிய நாட்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே சற்று கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலைக்கு வடக்கு பகுதி ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயிலின் தாக்கம் சற்று அதிகரித்து காணப்படும். மே மாதம் 1ஆம் தேதி முதல் படிப்படியாக திரிகோணமலைக்கு வடக்கு பகுதியில் உள்ள மாகாணங்களுக்கும் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கிழக்கு கடற்கரையோர உள்ள மாகாணங்களுக்கும் வருகிற நாட்களில் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மே மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு அதற்கு முன்னதாக பெரும்பாலும் தம்புள்ளைக்கு தெற்கு மட்டுமே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை. மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இப்போதைக்கு அதிகரிக்க வாய்ப்பில்லை. மே மாதம் 1ஆம் தேதி முதல் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கவே வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் 30 முதல் 40 கிலோமீட்டர் வரையும், மாலை நேரங்களில் 40 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், வங்கக்கடல் முக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கவே வாய்ப்புள்ளது. மே மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு வங்காளதேசத்தில் ஒரு குறைந்த அழுத்தமும் மேலும் தெலுங்கானாவில் ஒரு குறைந்த அழுத்தமும் உருவாக வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக மாலை நேரங்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கும் என்பதால் மீனவர்கள் மீன்பிடிக்க மே மாதத்திலிருந்து சற்று சவாலாக இருக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் 30 முதல் 40 கிலோமீட்டர் வரையாகவும் காலை நேரங்களில், மாலை நேரங்களில் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.